வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஏப்ரல் 24 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த அதிகாலை நேரத்தில் முக்கடலிலும் காற்று அச்சுறுத்தல் ஏதுமில்லை. இருந்த போதிலும் குமரி முனையை தொட்டு குமரி கடல் தொடங்கி, அதாவது குமரி முனை தொடங்கி யாழ்ப்பாணம் வரை உள்ள மன்னார் வளைகுடாவின் இலங்கை ஒட்டிய கடற்பகுதியிலையும், தனுஷ்கோடிக்கு கிழக்கே தலைமன்னாரை ஒட்டிய கடற்பகுதியிலையும் சற்று வலுவான காற்று இருக்கிறது. இது இலங்கை மீனவர்களுக்கு சற்று அச்சுறுத்தும் காற்று. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த குமரி முனையில் மட்டும் எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்று இருக்குது. இந்த காற்று மதியத்திற்கு மேலே கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சாலும் மாலைக்கு மேல் தமிழ்நாட்டின் கடலோரத்தில் கிழக்கு திசை காற்றாக, அதாவது கடலோரத்தை ஒட்டி வடக்கு நோக்கி பயணித்து டெல்டாவில் நுழைந்து கிழக்கு திசை காற்றாக வட உள் மாவட்டங்களிலிருந்து நுழையும். அதாவது குமரிமுனை தொட்டு ராமேஸ்வரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் தொட்டு டெல்டாவில் நுழைந்து நள்ளிரவு நாளை அதிகாலை வேளையில் ஒரு சாதாரண தெற்கு திசை காற்று, எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுக்கக்கூடிய அதிகாலை நேரத்தில் வீசக்கூடிய தெற்கு திசை காற்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த காற்று எடை குறைந்த படகுக்கு சவால் கொடுக்குமே தவிர அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. தொடர்ந்து இப்படிப்பட்ட காற்று மதிய நேரத்திலையும் மாலை நேரத்திலையும் லேசாக இருந்து கொண்டே இருக்கும். இது வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து அதிகமாகும். 2ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் தேதியிலிருந்தோ அல்லது 3ஆம் தேதியிலிருந்தோ தெற்கு திசை காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டே இருக்கும் எல்லா நாளுமே. அதாவது வழக்கமாக வட இந்திய நிலப்பகுதிகளில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது தற்பொழுது இன்றைக்கு 24ஆம் தேதி சூரியனின் குத்துக்கதிர் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில், சென்னை அதனை ஒட்டியுள்ள ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் விழப்போகிறது. பிறகு படிப்படியாக 2ஆம் தேதி 3ஆம் தேதி எல்லாமே ஆந்திர பிரதேசத்தில் சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கும். பிறகு அப்படியே ஜூன் 21ஆம் தேதி வரைக்கும் வட இந்தியாவை நோக்கி சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய வெப்ப உயர்வால் வட இந்திய நிலப்பகுதிகளில் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக தெற்கிலிருந்து வைகாசி சித்திரை மாதத்தில் காற்று பயணிக்கும். இந்த காற்று டெல்டா மாவட்டங்கள் ஊடாக நுழைந்து வடகடலோரம் வழியாக ஆந்திர கடலோரம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று தான்.
இந்த காற்று வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திர காலத்தில் தெற்கு திசையிலிருந்து கொஞ்சம் வலுவாக வடக்கு நோக்கி பயணிக்கும். இந்த காற்று தான் மாலை நேரத்தில் உள்ளே நுழைந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. ஆக கிழக்கு திசை காற்றும் இந்த உயரழுத்த காற்றும் தெற்கு திசை காற்று, அதாவது குளிர்விக்கும் காற்றாக உள்ளே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த அந்த நீராவியை குளிர்விக்கும் விதமாக அமைந்து மழைப்பொழிவை, கோடை மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிற அந்த காற்று 3ஆம் தேதியிலிருந்து குமரி முனை தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில், கரையை ஒட்டிய பகுதிகளில் சற்று வலுவாக மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் இருக்கும். இது எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும்தான் சவால். சில நாள் விசைப்படகுகளுக்கும் சவால் கொடுக்கும் வகையிலே இருக்குமே தவிர அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையில் தினசரி மழைங்க, தினசரி மழை. வளிமண்டல சுழற்சி மன்னார் வளைகுடா மற்றும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இலங்கை பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்க, இலங்கையில் தினசரி மதியம் வந்துவிட்டால் இடி மழைப்பொழிவு தொடங்கிவிடுகிறது. நேற்றைய மழைப்பொழிவு முல்லைத்தீவுக்கும் கிடைத்தது, நேற்றைய முன்தினம் யாழ்ப்பாணத்துக்கும் கிடைத்தது, நெடுந்தீவு, யாழ்ப்பாணம், தலைமன்னார் பகுதிக்கும் கிடைத்தது. இன்றைக்கும் அதுபோல் இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட மத்திய மாகாணங்கள், தென் மாகாணங்கள் என்று ஒரு குறிப்பிட்ட மாகாணங்களில் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் மழை எல்லா மாகாணங்களுக்கும் வாய்ப்புண்டு. ஆக வரக்கூடிய நாட்களிலே இலங்கைக்கு மதியம் வந்துவிட்டால் மழைப்பொழிவை தொடக்கும் வகையில் அந்த மழைப்பொழிவு அதாவது கிழக்கு கடலோரம் உருவாகி உள் மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து மேற்கு கடலோரம், அதாவது மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியை ஒட்டிய மேற்கு கரைக்கு வந்து பிறகு பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடாவுக்குள்ளும் இறங்கி தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த அமைப்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இது 28ஆம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவாக மாறும். 1ஆம் தேதியிலிருந்து மேலும் பரவலாகும். மே முதல் வாரத்தில் இலங்கைக்கு சற்று கனமழைப்பொழிவே இருக்கிறது. இப்பொழுதே கனமழை தான், இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பொழிகிறது. மே முதல் வாரத்தில் ஒதுக்குதல் பரப்பு குறையும், பரவலாக பெய்ய வாய்ப்பு இருக்குது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, திரிகோணமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல் வவுனியா, கிளிநொச்சி போன்ற பகுதிகளுக்கும் உண்டு. பெரும்பாலும் மழை தெற்கு மாகாணங்களில் எல்லா நாளும் இருக்கும். அவ்வப்பொழுது மத்திய மாகாணங்கள், ஒரு சில நாட்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டினாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இனிமேல் அடிக்கடி மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வெப்பச்சலனம் ஏற்பட போகிறது.
ஆக மே 2வது, 3வது, 4வது வாரத்திலையும் மழை இருக்குது. மே மாத இறுதியில் தென்மேற்கு பருவமழை இலங்கையில் தொடங்குகிறது. கேரளாவில் 31ஆம் தேதி தொடங்குது. இலங்கைக்கு 28ஆம் தேதியே தொடங்கிடும். கண்டிப்பாக இந்த ஆண்டு ஜூன் ஜூலை சராசரிக்கு கூடுதல் மழை. காற்று பகுதியாக இருக்கக்கூடிய புத்தளம் மற்றும் யாழ்ப்பாணம் பகுதிகளுக்கு கூட இன்று இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்குது. தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் நல்ல மழை பொழிந்து ஆகஸ்டில் தீவிரம் குறைந்து மீண்டும் செப்டம்பர் அக்டோபரில் தீவிரமான தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். கண்டிப்பாக நல்ல மழை பொழிவை கொடுப்பதற்கு கடல், கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் எல்லாமே சாதகம் இருக்கிறது. கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை என்பதில் மாற்றமில்லை. சராசரி வெயில், சராசரிக்கு கூடுதல் மழை, கோடை மழை, இதில் மாற்றமில்லை. 2025 இருவேறு பருவமழைகளுமே சராசரி கூடுதல் தான், அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை. ஆக ஒதுக்கி ஒதுக்கி மதியத்தில் தொடங்கக்கூடிய மழை பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவாக இடி மின்னலுடன் தரைக்காற்றுடன் இருக்கும். மாலை கூடுதல் பரப்பில் இருக்கும். இரவு வந்துவிட்டால் அது மேற்கு நோக்கி நகர்ந்துவிடும். பிறகு செயலிழந்து மீண்டும் மதியத்திலிருந்து மழைப்பொழிவை தொடக்கும். இப்படி ஒரு நாள் ஒதுக்கினால் அடுத்த நாள் அந்த இடத்துல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாள் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை கை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக மே முதல் வாரத்தில் இன்னும் சிறப்பான மழை இருக்குது. இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் அதிக வெயில் இருந்தாலும் வெயிலுக்கு பின் மழைப்பொழிவு கொடுக்கும். வெயில் சராசரி தான், அதிகம்னா புழுக்கம் அதிகமாக இருக்கும், வியர்வை அதிகமாக இருக்கும், அசௌகரியம் கூடுதலாக இருக்கும். தவிர வெயிலோட சூடு அதிகமாக இருக்காது, புழுக்கம் வியர்வை அதிகமாக இருக்கும். அந்த புழுக்கம் வியர்வைக்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவு என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.